இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்லேயே ஒரு ஏர் கூலர் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறேன்னா, ஒரு RO pump எடுத்துருக்கிறேன். பம்பு அதுக்கு 12 volt adapter use பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஒரு பெரிய பிளாஸ்டிக்கில் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, சீமை ஓடு. அந்த ஓட்டை ஃபுல்லாக ஒரு 7-8 ஓட்டுக்கு பக்கம் அடுக்கி வச்சுக்குங்க. அடுக்கி வச்சு கீழே வந்து ஒரு 2 பக்கெட் தண்ணி ஊற்றிக்குங்க அந்த பாக்ஸில். அந்த தண்ணி வந்து இந்த மோட்டருக்குள்ளே போய் மறுக்க திரும்பி அந்த ஓட்டு மேலே விழுகணும். விழுந்து கீழே அந்த சர்க்குலேஷன்லேயே இருக்கும், அப்படியே வடிஞ்சு வரும், வடிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு முன்புறமாக ஒரு டேபிள் ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ண என்ன ஆகுன்னா, இந்த ஓட்டோட கூலிங்கை அது இழுத்து முன்னாடி கொடுக்கும் ஃபேனில். நீங்கள் வந்து வேறு இப்போ நான் யூஸ் பண்ணிக்க பார்த்தீங்களா டேபிள் ஃபேன், டேபிள் ஃபேனுக்கு பேக் சைடில் இந்த ஓட்டுகளை வச்சிடணும். வச்சுட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங் நல்லா வருது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா வந்த கட்டு தான் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு வீடியோ எடுத்து போட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே கூலிங் வருது. இந்த ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓட்டோட அந்த மண் வாசம் அப்படியே மழை பெஞ்சா எப்படி வருமோ அந்த மாதிரி இருக்குது.
அப்படி உங்ககிட்ட இந்த ஓடு இல்லைன்னா.
இல்லைன்னா செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செங்கலும் கூட யூஸ் பண்ணலாம். அந்த செங்கலோட கேப்பில் வந்து காற்று பூந்து வர்ற மாதிரி நீங்கள் அடுக்கணும், செங்கல் அடுக்கணும். அடுக்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் செங்கல் இல்லை இந்த ஓடு இருக்குது பார்த்தீங்களா சீமையோடு, இது ரெண்டு எது பயன்படுத்திங்கனாலும் நல்லா கூலிங் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோவுடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள்கிட்ட இந்த மோட்டர் இல்லைன்னா சின்ன நீங்கள் ஒரு 5 வோல்ட் லோடும் பார்த்தீங்களா, சின்ன மினி மோட்ரு ஆன்லைன்லேயெல்லாம் இருக்குது. அந்த லிங்க் நீ உங்களுக்கு கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த மோட்டர் வேணாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இதே மோட்டர் தான் யூஸ் பண்ணணுங்கிறது இல்லை.